Views பார்த்தீங்கன்னா 110 ரூபா ஃப்ரைட் ரைஸ் இந்தியாவில் பாருங்க. தாராளமாக ரெண்டு பேர் சாப்பிடலாம். சாப்பிட உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குது சாப்பிட்டு சொல்றேன் பாருங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது 10 ரூபா ஸ்வீட். எனக்கு வந்து நல்லா 120 ரூபா மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து கொச்சிக்கா பக்கத்துலேயே வந்துடும். இது வந்து இது வந்து தக்காளி ஜூஸ். தக்காளி ஜூஸ் பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து நம்மளுக்கு இதோட வந்துடும். பொட்டேட்டோட பாருங்க, சாப்பிட்டு சொல்கிறேன். இங்கே வந்தீங்கன்னா 110 ரூபா எக்ஸ்ட்ரா இங்கே என்னென்ன மாதிரி சாப்பிடலாம் பாருங்க. பாருங்க, இங்க பீஃப் நிறைய போட்டிருக்காங்க. பீஃப் இது இடத்துல பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நல்லா சொட்டா வெந்து இருக்கு, வெத வெந்து இருக்கு. மெதுவா உங்க சொல்லுவாங்க, சொட்டா வெந்து நல்லா அவிங்கிருக்காது. ஸ்ட்ரெஸ் கொடுத்துருக்காங்க வேற இருக்கிறதுக்கு. சாப்பாடு பரவாயில்ல, நல்லா இருக்கு. அதாவது நம்மளோட செல்லான காசு பார்த்தீங்கன்னா 110 ரூபான்னா 330 அந்த மாதிரி வரும். ஆனால் என்ன இருந்தாலும் நம்மளோட செல்லான சாப்பாட்டுக்கு பரவாயில்ல, நல்லா டேஸ்டாக இருக்கு. இந்தியா வந்தீங்கன்னா இப்படி நம்ம வந்து ரூம் எடுத்து தங்குறது நம்மளுக்கு வந்து அநியாயம். பேஜ்னு ஒன்று இருக்கு. அங்கே வந்து ஐயா வந்து அக்கா சரியான கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3 நாள் சாப்பாடு அங்கே தந்துடுவாங்க. 3 பேர் ஷேர் பண்ணி இருக்க அது நல்லா. இன்ஷால்லா நம்ம பார்ப்போம். அடுத்த தரம் வந்தால் அப்படிதான் இருக்க வரும். போயிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தால் பேஜில் தான் இருக்கணும். இல்லை 3 நாள் சாப்பாடு தந்துடுவாங்க. மாசத்துக்கு 5000 ரூபாய் 3 நாள் சாப்பாடு எல்லாம். அது வந்து நம்மளுக்கு வந்து நல்ல சேஃப்டின்னு தான் இருக்கு. இது வந்து நம்ம தெரியாம வந்ததால கசாலா மிஷின் இருக்கு, கழுவுறதுக்கு எங்க தெரியாது. அதாவது உங்களுக்கு வந்துருவீங்க, கசாலா மிஷினுடைய வந்துருங்க எல்லாம் அந்த பேஜ்லேயே உங்களுக்கு தந்துடுவாங்க. பீஃப் தான் நிறைய இருக்கு. தின்ன தின்ன இறைச்சி வந்துட்டு தான் இருக்கு. பாருங்க, 120 ரூபாய்க்கு இந்த சாப்பாடு பரவாயில்ல. ஓகே, சரியா நம்மளால கொஞ்சம் வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு போட முடியாது போயிட்டு நம்ம வந்து தெரியாதானே, பெரிய இடத்த வந்து ஒன்று ஒன்று வந்து தான் தெரிஞ்சுக்கணும். திடீர்னு வந்துட்டோம், ஒன்றும் தெரியாம.
பீஃப் வந்து ஃபுல்லாக பீஃப். நான் தேடி தேடி பார்க்குற இடம்லாம் பீஃபாக தான் இருக்கு. சாப்பிடும்போது அவ்வளோ பீஃப் பரவாயில்ல. நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இறைச்சி வைப்பாங்க, ஆனா இந்த அளவுக்கு வைக்க மாட்டாங்க. இது ஃபுல்லாகவே இறைச்சி இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்வீட் இனிப்பு இது வந்து கடுகு எல்லாம் போட்டு எசன்ஸு இந்த மாதிரி நிறைய பயிர் கருஞ்சீரகம் பெருஞ்சீரகம் எல்லாம் போட்ட மாதிரி. செம்ம டேஸ்ட்டு. எசன்ஸ் பழம்லாம் போட்டு உண்மையிலேயே செம்ம டேஸ்டாக இருக்கு. அப்புறம் நான் வந்து இன்னொரு நாட்டுக்கு வரும்போது வந்து நம்ம இருக்கும்போது போக போக தான் நம்மளுக்கு எல்லாம் விளங்கும். பார்த்தீங்கன்னா பேச்சு ஒன்று இருக்கிறதுனே தெரியாது. மாசத்துக்கு 5000 ரூபாய் சாப்பாடு வேணுங்கிற அதுவும் இல்லை. நான் வந்து ஏசி ரூம் அசாத மிஷின் நிறைய வந்து 3 பேர் ஷேர் பண்ணுவோம். நான் ரெண்டு சிங்கிள் ரூம் இருக்கு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ரூம் இருக்கு. மாதம் 8000 ரூபாய் பேஜில் சாப்பாடுலாம் தந்து உங்களுக்கு. அது வந்து ஒரு ரூம்ல உங்களுக்கு கிச்சன் அதுலேயே வந்துடும், ஃபுல்லாக அதுலேயே வந்துடும். 3 பேர் ஜாயின் பண்ணிக்கிறது நம்ம இந்த பெரிய ரூம் போகிற அந்த மாதிரி தந்துடுவாங்க. இது வந்து இருந்த அளவுன்னா இப்போ தெரியாத அறிமுகமாகியா தான் அந்த மாதிரி ஒரு முகப்பத்த மாதிரி. இன்ஷா நம்ம அடுத்த இடம் வந்தால் போயிட்டு நிற்கலாம். அவங்க சாப்பாடு தந்துடுவாங்க. வேலைக்கு போனாலும் போட்டிங்க அந்தண்டைக்கு எனக்கு வந்து அதில் எதுவும் இல்லைன்னா நல்ல வீடியோ போட்டிருக்கேன் யூடியூப் சேனலில், நிறைய வீடியோ போட்டிருக்கேன். 3 நாள் 5000 கொடுத்துட்டு 3 நாள் சாப்பிட்டுலாம், எந்த இதுவும் இல்லை, போகலாம் சுத்தமாக வரலாம். நீங்கள் வந்தீங்கன்னா யூடியூப்ல அடிச்சு பாருங்க, பேஜிங் வரும். பேஜில் போயிட்டு நீங்கள் ரூம் புக் பண்ணி தங்கலாம். அதாவது நீங்கள் தனியாக வந்தாலும் ரூம் புக் பண்ணி தங்கலாம். 2 பேர் 3 பேர் வந்தாலும் நம்மளுக்கு அங்கே பேஜில் தங்கும்போது நம்ம ஒரு ஆளுக்கு 5000 தான் இருக்கும். அதான் 3 மாதம் முன்னே சுற்றி பார்த்துட்டு ஃபன் பண்ணிட்டு போவீங்க. எனக்கு தெரியாம போயிட்டு அது இன்னும் சரியான மனோகரமாக இருக்கு. இன்னைக்கு தான் எனக்கே தெரியும் பேஜிங் ஒன்று இருக்கிறது. பரவாயில்ல, அதை நான் உங்கள்கிட்ட சொல்லுவேன் தான். இன்னைக்கு சாப்பாடு தங்கிட்டு உங்களுக்கு சொல்லுவோம். அப்புறம் யூஎஸ் யாரும் இந்தியா வந்து பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இந்தியா வந்தீங்கன்னா நாட்டுக்கு போக மாட்டீங்க. நல்ல இடம், நல்ல பிளேஸ். டீயெல்லாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபா. சாப்பாடு வேறு வேறு டேஸ்ட்டு.
என்னத்துக்கு வந்துட்டே இருக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா நீட்டாக பாருங்க, பீஃப் வந்து செம்ம டேஸ்ட், செம்மையா இருக்கு. யாரும் சரி வந்தீங்கன்னா நான் சொல்றேன் பேச்சில் தாங்க, உங்களுக்கு சாப்பாடே தந்துடுவாங்க. உங்களுக்கு கணக்கு தெரியும், மாசம் 5000 கொடுங்க. நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி போகாதும் சரி ரூம்லேயே கிடக்குறீங்க சொல்லியா எந்த செலவுமே இல்லை. போகிற இடமும் நல்லா சுற்றி பார்த்துட்டு ரூம் பண்ணுறலாம். பார்ட் டைம் உங்களுக்கு வேண்ட வேலைக்கு இருந்தாலும் போயிட்டு இருக்கலாம். பார்ட் டைம்ல ஒரு 5000 6000 அந்த மாதிரி வேலைக்கு போவாங்க, கவர் பண்ணுவீங்க. எனக்கு தெரியாது இருக்கு. நான் வந்து 3 மாசத்துக்கு பார்ட் டைம் தான் வேலை செஞ்சுட்டு போயிட்டு இருந்தேன். இந்த மாதிரி வந்து ரோட்டில் வந்து தங்கும்போது செலவு ஜாஸ்தியாக போகும். அங்கே நீங்கள் சாப்பாட்டுக்கு வேறையா போய்க்கிறேன், ஒன்றும் அநியாயம் போய்க்கிறேன் காசு. அந்த அனுபவம் தானே வந்து வந்து நான் பழகணும். பாருங்க, நானும் வீட்டு சொல்லிட்டு தான் இருக்கேன். நம்மள உள்ள கிட்டத்தட்ட 1000 ரூபாய் நினைக்கிறேன் இந்த சாப்பாடு. அது அவ்வளோ பீஃப் போட்டு தரது. பெரிய பீஃப் எடுத்துட்டு போயிடாது. முந்தனத்தோர் கடையில் சாப்பிட்டா அவ்வளோ இந்த மாதிரி டேஸ்ட் இல்லை. என்ன போதும். இதுக்கு நம்ம சாப்பிடலாம். உண்மையில பார்த்தீங்கன்னா இது உண்மையிலேயே வேற லெவல் டேஸ்ட். நம்ம வந்து என்ன சொல்றேன், இந்த சுங்கி தெரியுமா, பிக் ஸ்டோருக்கு பிக் சுங்கி தெரியுமா, அந்த மாதிரி செம்ம டேஸ்ட் இருக்கு. இதெல்லாம் கீழே செட் பண்ணுவாங்க. வேற லெவல் டேஸ்ட், வேற லெவல் டேஸ்ட். 10 பத்தாங்க எனக்கு தெரியாம போயிட்டு தூங்கும்போது சாப்பிடும்போது இருக்குன்னு செம்ம டேஸ்ட். இந்தியா வந்தீங்கன்னா முக்கியமா இந்த லொச்சில் தங்குறது, உங்களுக்கு சொந்தக்காரர்கள் போயிட்டு அப்படி தங்குறதை விட்டுட்டு 5000 ரூபாய் காசுல பேக்கி ஒன்று இருக்கு, பேக்கில போய் தங்குங்க. உங்களுக்கு முதல் நாள் சாப்பாடு அவங்களே தந்துடுவாங்க, சகலரை அவங்களே தந்துடுவாங்க. பார்த்தீங்கன்னா குரூப் கலவரத்துக்குடி கச்சான மிஷின் இருக்கு, ஃபுல் ஏசி ரூம், 2 பேர் தங்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. தனி ஒரு ஆள் தங்கக்கூடிய இருக்கு, 3 பேரோட தங்கக்கூடிய இருக்கு. நீங்க ஒரு ஆளோட தங்குனீங்கன்னா சின்ன ரூம் தந்துடுவாங்க. அதுக்குள்ளேயே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன் எல்லாம் வந்துடும்.
மற்றது பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோட தங்குனீங்கன்னா உங்களுக்கு போகணும் வந்து ஃபுல்லாக தந்துடுவாங்க. ஒரு வந்து மூணு பேரோட தங்கும்போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃபன்னாக ஒரு ஜாலியாக. இல்லை தனியாக இதெல்லாம் எனக்கு ரொம்ப கஷ்டம் யூடியூப் சேனல் வீடியோ போடுறது. நான் பேஜில் இருந்தீங்கன்னா நல்லா ஃபன்னான வீடியோ, உங்களுக்கு நல்ல நிஷ்பத்தியான வீடியோ அவங்க சேர்ந்து அவனோட எங்களுக்கு நல்லா ஃபன்னாக உங்களுக்கு வீடியோ போட்டுட்டு தெரியாது. நெக்ஸ்ட் டைம் வந்துட்டு உங்களுக்கு பேஜில் நான் தங்கிறேன். உங்களுக்கு ஃபுல் வீடியோ ஃபன் வீடியோ போவேன். வீடியோ பிடிக்குமா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன்.